ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. இந்த வீடியோவில் நம்ம ஒன் பாட் ரெசிபியாக ஒரு பயிர் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பேர் வந்து brown Karamanirecipe சொல்லுவாங்க, அண்ட் then தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, நரிப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் இந்த பயிர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒன் பாட் ரெசிபியை எப்படி நம்ம செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த thattaipayaru வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம், அண்ட் then களைஞ்சும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா கல் மண் இருக்கும். அதுக்கப்புறமே இது ஒரு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். இதை 3 to 4 பேர் அளவுக்கு சொல்கிறேங்க. ஒரு 100 கிராம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டுங்க. அது கூடயே மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அப்புறம் ஜீரகம், குருமிளகு, வரதனியா இது எல்லாமே க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ஆப்ஷனலுங்க. காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 3 சேர்த்துக்கோங்க, வரமிளகா 2 சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பழுத்த தக்காளியை நான் ஒரு 3 சேர்த்துருக்கேங்க. ஏன்னா கொஞ்சமாக ரசம் வடிக்கணும் இல்லையா, அதுக்காக. ஏன்னா இதுலேயே அந்த இருத்து வைக்கிற ரசங்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம அதை சாதம் ஊட்டினோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி எல்லாத்தையுமே நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் பருப்பு, இதெல்லாமே இன்க்ரீடியன்ஸுங்க. இதில் வந்து மறக்காமல் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொங்கி வராமல் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்படி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சப்போஸ் நம்ம ரசம் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா எகெயின் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரசம் கொஞ்சம் நிறையா கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை அப்படியே நம்ம வந்துட்டு அடுப்பில் வைக்கலாம். எடுத்த உடனே எந்த ஒரு குக்கர் நம்ம வச்சுட்டு நம்ம லிட் போட வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் லிட் போட்டிங்கன்னா குக்கரில் விசில் வரும்போது பொங்கி வராதுங்க. அதுதான் இதில் இருக்கிற ஒரு டிப்ஸு. ஸோ நம்ம வச்சுட்டு இப்போ பாருங்கள், லைட்டாக பொங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம லிட்டு போட்டுடலாம். லிட்டு போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க. சூப்பராக பருப்பு வெந்து வந்துடும். தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சைடிஷாக தொட்டுக்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த பருப்பு வகைகளுக்கு எல்லாமே கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை அப்படியே ஆயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சாதமும் வச்சாச்சுங்க, அதுக்கும் லிட்டு போட்டாச்சு. ஸோ ஒரே டைமில் ரெண்டுமே அடுப்பில் வச்சிட்டோம்னா ரெடி ஆகிடும். இப்போ கத்திரிக்காயெல்லாம் நம்ம கட் பண்ணி தாளித்து விட்டுடலாம் வாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு, சீரகம், சோம்புங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெறும் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துட்டு அது வதங்கி வந்தோன்னே உப்பு, மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு நம்ம லிட் போட்டோம்னா கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுங்க. காரத்துக்கு வேணும்னா கொஞ்சம் நீங்கள் பெப்பர் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் இறக்கிக்கலாம். இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் செய்யும்போது உப்பு பருப்பு, ரசம் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி பயிறு வகைகள், பாசிப்பயிறு, இந்த மாதிரி தட்டைப்பயிரெலாம் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பருப்பு வெந்து வந்துருச்சுங்க.
இப்போது இதை வந்துட்டு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லாவே வந்து வந்துடும். நம்ம லேசாக வந்து பருப்பு மற்ற வச்சு நம்ம கடைஞ்சி கொடுத்துடலாம். ரசத்துக்கும் கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வச்சு நம்ம இன்னி கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம். இல்லை இதுவே போதுன்னா வடித்து நம்ம தாளித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தாங்க இது ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சுட்டு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். சின்ன வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனிங்க அந்த வெங்காயம் உப்பு பிடிச்சிரும். இந்த டைமில் இந்த பயிறு வகையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வாயு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது லேசாக வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூடவே வந்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு கோல்டன் கலரில் வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் வதக்கிட்டு நம்ம பருப்பில் எடுத்து தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரே குக்கரில் எல்லாமே நம்ம ஆட் பண்ணி ஒரு 3 விசில் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுருங்க. இறக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு ரசம் தனியாக இருத்துட்டு பருப்பை மாத்திரம் கடைஞ்சி எடுத்துருங்க. இதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு சைடிஷ் வந்து இப்போ கத்திரிக்காய் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த கத்திரிக்காவோட வறுவல் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பயிறு வகைகள்லாம் நம்ம சாப்பிடும்போது மறக்காமல் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. இதுக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். ஏன்னா கடையும் போது உங்களுக்கு அந்த உப்பு நல்லா கரைஞ்சிரும். அண்ட் then கடையும் போது கொஞ்சம் ஈஸியாக வந்து கிடப்படும் கல் உப்பு போட்டோம்னா. ஸோ ஒரு வழியில் நமக்கு வந்துட்டு கத்திரிக்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெண்டும் செஞ்சு பார்த்துட்டு காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பயிறு வந்து கடைஞ்சி எடுத்தாச்சு, கத்திரிக்காயும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடுவோம். இன்றைக்கி இவ்வளோதாங்க நம்ம வீட்டில் டிஷ்ஷு. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டெய்லியுமே ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் மறக்காமல் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கடந்து போகலாம் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
பாய்.